மறுமலர்ச்சி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் பாளையங்கோட்டை மஸ்ஜித்துல் அக்ஸா பள்ளிவாசலில் இப்தார் நோன்பு நடைபெற்றது. பாளை மைதீன் ஃபாரூக் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில ஒருங்கிணைப்பாளர் புளியங்குடி சையது அலி, KS Rasool Maideen, தேமுதிக மாவட்ட செயலர் முகமது அலி, பாமக நிர்வாகி நிஸ்தார் அலி ஆகியோர் பங்கேற்றனர். மாவட்ட தலைவர் மைதீன் பாதுஷா, பொருளாளர் சலபி, பாளை பகுதி தலைவர் லியாவுதீன், செயலர் ஷேக் சையது, பொருளாளர் MKP Nagore, துணைச் செயலர் அஷ்ரப், SP ஷேக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். யாசிர், காதர், பிலால், ஃபரித், பாசித், MKP ஷேக் அலியார் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.